நில அளவு அடிப்படையில் இந்தியா உலகின் டேஷ் பெரிய நாடாக தெரிகிறது. ஆப்ஷன் ஏ இரண்டாவது, ஆப்ஷன் பி நான்காவது, ஆப்ஷன் சி ஐந்தாவது, ஆப்ஷன் டி ஏழாவது. Correct answer is option D ஏழாவது. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். Option A 15, option B 18, option C 22, option D 20. Correct answer is option C 22. India ஒரு டேஷ் நாடாகும். ஏ சமய சார்புள்ள நாடு, பி சமய சார்பற்ற நாடு, சி சீக்கிய நாடு, டி இந்து நாடு. கரெக்ட் ஆன்சர் is B சமய சார்பற்ற நாடு. உலகிலேயே மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டம் டேஷ் நாட்டில் உள்ளது. Option A India, option B China, option C Russia, option D America. Correct answer is option A India. தேசிய கொடியில் மேல்புறம் உள்ள நிறம் டேஷை குறிக்கிறது. ஆப்ஷன் ஏ தியாக மனப்பான்மை, ஆப்ஷன் பி அன்பு, ஆப்ஷன் சி பக்தி, ஆப்ஷன் டி தூய மனப்பான்மை. Correct answer is option A தியாக மனப்பான்மை. கொத்தடிமை ஒழிப்புச் சட்டம் டேஸ் ஆகும். ஏ ஒப்பந்த சட்டம், பி ஒப்பந்த சட்டம், சி அரசியலமைப்பு சட்டம், டி தொழிலாளர் சட்டம். Correct answer is option D தொழிலாளர் சட்டம். இந்தியாவில் பயிரிடப்படும் உணவும் பயிர்கள் டேஸ் முதலிடம். ஆப்ஷன் ஏ கோதுமை, ஆப்ஷன் பி அரிசி, ஆப்ஷன் சி பருப்பு, option D barley. Correct answer is option B அரிசி. இந்தியா டேஸ் நாடுகள் ஒன்று. ஆப்ஷன் ஏ வடக்காசியா, ஆப்ஷன் பி மத்திய ஆசியா, ஆப்ஷன் சி தெற்காசியா, option D Africa. Correct answer is option C தெற்காசியா.
Rubber வாசனை பொருட்கள் டேஸ் மாநிலத்தில் அதிகம் கிடைக்கின்றன. Option A Maharashtra, option B Karnataka, option C Tamil Nadu, option D Kerala. Correct answer is option D Kerala. India வனவளமிக்க dash மாநிலமாகும். Option A Assam, option B Kashmir, option C Gujarat, option D Kerala. Correct answer is A Assam. இந்தியாவில் எங்கு டேஸ் பாறை தீவு உள்ளது? ஆப்ஷன் ஏ எலிஃபண்டா தீவு, ஆப்ஷன் பி அந்தமான் தீவு, ஆப்ஷன் சி லட்சத்தீவு, டி நிக்கோபார் தீவு. Correct answer is option C Lakshadweep. இந்தியாவில் டேஸ் இடத்தில் வைரச் சுரங்கம் உள்ளது. Option A Panna, option B Neyveli, option C Kolar, option D Jaipur. Correct answer is option A Panna.